ஹாய் கைஸ், நம்ம பார்க்குறது பெத்தம்செர்லா ஸ்டோன் மார்பிள்ஸ். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆந்திர பிரதேஷில் பெத்தம்செர்லான்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கிது. அதனால தான் இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பெத்தம்செர்லா ஸ்டோன் தான் சொல்லுவாங்க நார்மலாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோரிங்க்கு போகிற நேச்சுரல் ஸ்டோனு. நம்ம இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே நம்ம இந்த பெத்தம்செர்லா ஸ்டோன் தான் போட போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா இருக்குது இல்லைங்களா, இந்த ஏரியா வந்து இந்த ஏரியா மட்டும் வராது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இது சும்மா சின்னதாக ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி லிவிங்க்காக. ப்ளஸ் இந்த இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் பாண்ட் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஃபிஷ் பாண்ட் வைக்கிறோம். ஓப்பன் ஃபிஷ் பாண்ட் தான் ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மார்பிள், அதாவது ஒயிட் மார்பிள் ஸ்டோனு. இது நமக்கு பார்த்திங்கன்னா அன்சைஸ்டாக தான் கிடைக்கும். நம்ம தான் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டில் ஆன் சைட்டில் தான் 1 by 1, அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி 1 ஸ்கொயர் ஃபீட்காக கரெக்டாக கட் பண்ணி நம்ம லே பண்ணி கொடுப்பாங்க டீம்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் மார்பிள் இங்கே இருக்கு இல்லைங்களா, இது கொஞ்சம் ரேரானது, கொஞ்சம் ரேட் வைஸும் கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் அந்த பீஸு. இது ஃபுல்லாகவே நம்ம பார்த்திங்கன்னா டன் கணக்கு தான் எடுத்திருக்கோம். ஒரு டன் பார்த்திங்கன்னா 100 ஸ்கொயர் ஃபீட் பிடிக்கும். மேலே இருக்குது பார்த்திங்களா ஃபினிஷிங் லெவல், இப்படி தான் நமக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். சேம் நம்ம இதே மாதிரி தான் போட போகிறோம். சின்னதாக ஒரு பிளாக் டைமண்ட் போட போகிறோம். அந்த டைமண்ட்ஸ் வெளியே இருந்துச்சு பார்த்திங்களா, அதுதான். இது ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். அன்சைஸ்டு தான். நம்ம ஆன் சைட்டில் தான் கரெக்டாக கட் பண்ணி எவ்வளோ கிடைக்குதோ அந்தளவுக்கு போட போகிறோம். இது ஃபுல்லாகவே க்ரீனோட ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். பிங்க்கு, சாக்லேட் இந்த மாதிரி ஒரு 12 கலர்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த அவைலபிள்ஸாக இருக்குது பார்த்திங்களா 12 கலர்ஸு. இதில் வந்து ஒரு 4-5 பீஸ் தான் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.